எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கும் பத்திரிகை, ஊடக, தொலைக்காட்சி, யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கும் பெப்சி தலைவர் ஆர் கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும், தமிழக திரைப்பட இயக்குனர் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார் அண்ணன் அவர்களுக்கும், அண்ணன் பேரரசு அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே. மற்றும் இந்த திரைப்படத்தின் விழா நாயகன் அண்ணன் வித்யாசாகர் அவர்களுக்கும், அண்ணனும் நானும் வந்து இது ரெண்டாவது படம்னு சொன்னாங்க. ஜன்னல் ஓரம்னு ஒரு படம், அடுத்து ரெண்டாவது படம் தேசிங் ராஜா டூ. ஆனால் இன்னொரு கா படம் ஒன்று இருக்குண்ணே, அது வந்து கில்லி கொக்கர கொக்கரக்கோ தும் ஷக் தும் தும், அந்த தும் ஷக் பண்ணது நான். அதெல்லாம் நம்ம வந்து ரெண்டே கால் படம் வேலை செஞ்சுருக்கிறோம். ரொம்ப நன்றிண்ணே. பிறகு வந்து அந்த படத்தோட இயக்குனர் அண்ணன் எழில் அண்ணன் அவர்கள், அவரோடவும் இது ரெண்டாவது படம். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் இது தேசிங் ராஜா டூ இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விலங்குன்னு ஒரு படம் வெப் சீரிஸ் பண்ணேன். அது ஒரு சீரியஸான படம். அதுக்கப்புறம் போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படின்னு ஒரு படம் பண்ணால் அதுவும் கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக நடிக்க வேண்டிய படம். அப்புறம் சாரணை பண்ணோம், இன்னொரு படம் பண்ணோம், அது என்ன ரிலீஸ் ஆகல. எல்லாமே சீரியஸ் மூட்லேயே பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் வந்து எழில நான் வந்து இந்த தேசிங் ராஜா டூன்ற படத்துக்கு கூப்பிட்டாங்க. அப்படியே அந்த சீரியஸ் மூடாக பண்ணிட்டு இருந்த படம் இந்த படத்துக்கு செட்டுக்கு வந்தோன்னா அவ்வளோ ரிலாக்ஸாக, அவ்வளோ ஜாலியாக, ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணோம். ஏன்னா அவரோட டைரக்ஷனில் நடிக்கணும்னா நடிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துக்கிட்டே இருக்கும். அவன் இந்த காலத்தில் வந்து ஒரு காமெடியை வச்சு வேலை வாங்குறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் அவர் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது காமெடியன்ஸ் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லாத்துக்கும் எல்லாமே எல்லாருமே ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பார் அவர். நீ மட்டும்தான் ஸ்கோர் பண்ணணும், நீ பண்ணக்கூடாது, நீ புதுசு, நீ பழசு, அந்த பாகுபாடெல்லாம் எல்லாமே நடிக்கிற எல்லாத்துக்கும் சமமாக அந்த இது போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறதுல ரொம்ப அருமையாக அதில் எல்லாத்தையுமே பார்த்துக்குவார். ஒரு பெரிய நடிகர், சின்ன நடிகர் அப்படிங்கிற வேறுபாடு எல்லாமே எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்த்துக்குவார் அண்ணன். அண்ணனோட இது இருபத்தைந்தாவது ஆண்டு. அண்ணன் இன்னும் ஐம்பதாவது ஆண்டு பொன் விழாலாம் கொண்டாடணும். ஐம்பதாவது ஆண்டு வரையும் அவர் இன்னும் நிறைய காமெடி நடிகர்களுக்கும் என்னை மாதிரி ஆளுகளுக்கும் இன்னும் நிறைய வாய்ப்புகளை தருவார் அண்ணன் என்று ஆண்டவனை வேண்டிக்கிறேன். பிறகு இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் அண்ணன் செல்வா அண்ணன் அவர்களுக்கும், இந்த படத்தோட டைலாக் ரைட்டர் முருகன் அண்ணன் அவர்களுக்கும், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துக்காக ஒரு ரெண்டு பேர் ரொம்ப சிட்டாக பறந்து வேலை செஞ்சாங்க ஹரி அண்ணன் அவர்களுக்கும், இணை தயாரிப்பாளர் பா தம்பி பாலமுருகன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதேமாரி கேட்டதெல்லாம் பண்ணி கொடுக்குற எல்லாரும் நிறையா சொல்லிட்டாங்க. நம்ம தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் சார் அவர்கள் ரொம்ப, அதாவது எல்லாத்தையுமே ரொம்ப ஒரு அழகாக பார்த்துக்குவார். ஒரு ஒரு தயாரிப்பாளர்னா ரொம்ப ஒரு ஆசையாக இருக்கும்ல, அப்பா இந்த கம்பெனியில் படம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஆசையை வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பாரு. அதேமாதிரி அவரும் அந்த சின்ன நடிகர் பெரிய நடிகர்லாம் அந்த பாகுபாடெலாம் பார்க்க மாட்டார். எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவார். அவரோட அந்த நல்ல மனசுக்கே இந்த படம் நிறையா ஓடணும். அவர் இன்னும் தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் தொடர்ந்து எடுத்து நிறைய பேர்த்துக்கு லைஃப் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அதேமாதிரி அவங்க சன் வந்து தம்பி ஜனா அவர்கள், எல்லாரும் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு தயாரிப்பாளர் பையன் அப்படின்னு என்றைக்குமே காட்டிக்கிட்டே இல்லை. நிறைய பேர் இவர் தான் ப்ரொடியூசர், அப்படியா அப்படின்னு இப்போ படம் முடிகிற அன்னைக்கு தான் நிறைய பேருக்கு ஒரு ப்ரொடியூசர் பையனே தெரியும். அது வரையும் யாருக்குமே தெரியாது. ரொம்ப அவர் சூப்பராக பண்ணி ரொம்ப நல்லா பண்ணாங்க. தம்பிக்கும் இன்னும் இன்னும் பெரிய பெரிய இடத்த அடையணும், இன்னும் நிறைய உயரத்தை தொடரணும்னு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் இந்த படத்தில் என்னுடைய சேர்ந்து பணியாற்றிய அனைத்து நடிகர்களுக்கும், தம்பி புகழ் அவர்கள், அவர்கள் லேடி கெட்டப்பில் இருக்கார். இந்த படத்தில் வந்து நான் ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் ஒரு இன்ஸ்பெக்டர், ரெண்டு பேரும் எதிர்த்த எதிர்த்த ஸ்டேஷன். அதுக்குள்ள ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அதேமாதிரி அண்ணன் ரவிமரியா அண்ணன் அவர்கள், அவர் இந்த படத்தில் வந்து ஒரு, அவர் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பொண்டாட்டி மாதிரி வில்லனுக்கு மட்டும் ரெண்டு பொண்டாட்டி இல்லை, அந்த ஹீரோவுக்கு ரெண்டு பொண்டாட்டி. ஏன்னா இப்போ ஹீரோவாக இருந்துக்கணும், காமெடியும் பண்ணணும். அது மாதிரி அண்ணனுக்கு அதே மாதிரி ஒரு நிகழ்வு இருந்தது. அதே மாதிரி எனக்கும் அதே மாதிரி அந்த ஒரு இது. அது என்னென்னா டைரக்டர் அவர் நம்மளை அழகாக பண்ண வச்சுருவார். அது மாதிரி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த படத்தில் நடித்த அண்ணன் சாமு அவர்களுக்கும், வையாபுரி அண்ணன் அவர்களுக்கும், சிங்கப்பள்ளி அண்ணன் அவர்களுக்கும், சுவாமிநாதன் அண்ணன் அவர்களுக்கும், அப்புறம் வந்து மதுரை முத்தண்ணன். ஏன்னா இந்த படத்தில் எல்லா காமெடி ஆர்டிஸ்டோடயும் எனக்கு வந்து ரொம்ப சீன் இருந்தது, எல்லாத்துக்கூடயும் நடிக்கிற மாதிரி இருந்தது. மதுரை முத்தண்ணன், இப்போ கோதண்டன் அண்ணன், வினோத், நம்ம தம்பி விஜய் டிவி வினோத் அவர்கள், இன்னும் மற்றும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஆர்வி உதயகுமார் அண்ணன் அவர்களும் நடிச்சிருக்காங்க. நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. நடித்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஜூலை பதினொன்றாம் தேதி இந்த படம் வெளியாக இருக்கிறது. எல்லாரும் பாருங்கள், அவங்க எல்லாருக்கும் பிடிச்ச படமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir, thank you. And இந்த படம் நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரு என்டர்டைனராக இருக்கும். சொல்ற மாதிரி ரொம்ப அழகான ரெண்டு படங்கள், சீரியஸாக இருந்தாலும் அது கதை வந்து ரொம்ப ஆழமான கதைகளாக கொடுத்துருந்தீங்க. அதை தொடர்ந்து இது வந்து ஒரு வண்டர்ஃபுல் என்டர்டைனராக இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த சினிமா எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான டிரெக்டர் அண்ட் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் பிலீவ் பண்ணக்கூடிய ஒரு டிரெக்டராக நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய எழில் சாருடைய படம் அப்படின்னா நிச்சயமாக எல்லாருக்கும் ஒரு மினிமம் கேரண்டி, ஜாப் கேரண்டி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா ஆர்டிஸ்டுமே சொல்லியிருந்தாங்க. இயக்குனர் எழில் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். தேசிங்கு ராஜா டூ திரைப்படத்தின் இயக்குனர், நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச வெட்டரன் டிரெக்டர், துள்ளாத மனமும் துள்ளும், பெண்ணின் மனதை தொட்டு, பூவெல்லாம் உன் வாசம் என்று எல்லா திரைப்படங்களும் நமக்கு கொடுத்திருக்காங்க. அவங்கள மேடைக்கு அழைக்கிறோம். அதே சமயத்துல தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் பொருளாளர் இயக்குனர் திரு பேரரசு அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். இருவரையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
ஃபுல்லாக டைம் கொடுத்து பேசினாலே கொஞ்சம் கஷ்டம், டைம் ஆயிடுச்சு, பேசு.
அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் எழில் சாருக்கு இது இருபத்தஞ்சாவது வருஷம். வருஷத்துக்கு ஒரு நடிகர்னா இல்லை இருபத்தி நடிகர் நடிக்க சொல்லி நினைக்கிறேன். மொத்தம் இங்கே கூட்டம் எல்லாம் அங்கே வரவழைச்சாச்சு. வாழ்த்துக்கள் சார். நீங்கள் உதயகுமார் சாருக்கு வாய்ப்பு கொடுத்தா நூறு ரூபா எழுதிருப்பார், நான் இரநூறுவா எழுதிருப்பேன். நீங்கள் யாருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிக்கிறேங்க. என்ன என்ன நைட் முடிவு பண்ணிருங்க. அப்புறம் உதயகுமார் சார் சொல்லும்போது நம்ம ஹீரோ விமலை வந்து விஜயகாந்த் மாதிரி பார்க்குறேன்னாரு. அப்போ எனக்கு எயிட்டி பர்சன்ட் தான் கொஞ்சம் தோணுச்சு. ஸ்டேஜுக்கு வந்தார், கேப்டன் விஜயகாந்த் மாதிரியே வேஷ்டி சட்டை, வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை, ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் விஜயகாந்த் சார். எளிமையிலும் சரி காஸ்டியூம்லையும் சரி. அப்போ எப்பவும் போல் எனக்கு ஒம்பது மணிக்கு மைக்கை கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் இன்றைக்கி டைம் ஆயிடுச்சு. மொத்த குழுவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வித்யா சார் இசை இன்னைக்கு இந்த நாயகன் அவர் வந்து மெலோடி கிங்கும் இங்கே, அவர் எல்லாத்துலேயுமே கிங். அவர் குத்துலேயும் கிங்கு, கெத்துலேயும் கிங்கு, பில்டப் சாங்லேயும் கிங்கு, ஹீரோஸ் சாங்லேயும் கிங்கு, எல்லாத்துலேயும் கிங்கு. என்னை கிட்டத்தட்ட அவர் தான். நான் திருப்பாச்சி கமிட் ஆயிடுச்சு. கரெக்டாக ஸ்கிரிப்ட் ஒர்க் போயிட்டுருக்கு.
அப்போ டியூன்லாம் போய்கிட்டு இருக்கு. ஒரு சாங் மெலோடி சாங் போட்டுருக்கோம். அடடா திருடா அடடா திருடா அவசர வேணா பொறுத்துக்கணும், இது அழகான ஒரு மெலோடி போட்டு ஓகே பண்ணியாச்சு. மறுநாள் ஷூட்டிங் போகிறேன். இப்போ கிளி ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கப்போ விஜய் சார் பக்கம் போனேன். செட்டில் ஒரு சாங்கு, அப்படி போடு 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 அசத்தி போடுன்னு இந்த குத்து குத்தா இருக்கே, நம்ம வெளியே வெளியே சரிப்பட்டு வராது. அதை தூக்கி வச்சுட்டு தான் அப்பம் பண்ண தப்புல ஆத்தா பெத்த வெத்தல விளைஞ்சிருக்குடா. என்னை குத்துப்பாட்டு இயக்குனர் ஆக்குனே அவர் தான். அது மாதிரி எதிரும் புதிரும் அதில் நான் கோ டைரக்டரு, தரணி தான் டைரக்டரு, ஹரி சார் தான் மிஸ்டர். நீ ட்ரெண்டிங்கில் இருக்குல்ல, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, அவரோட சாங் அது. அந்த சாங்கில் ஃபஸ்ட்டு நீங்கள் டியூன் போடும்போது சிம்ரன் இல்லை, கரெக்டாக இல்லை. அது நெப்போலியனுக்கும் அவங்கள ஒரு நர்ஸு கூட இருப்பாங்க. அந்த நர்ஸோட பாயிண்ட் ஆஃப்ல ஒரு சாங்கு சாங்கை கேட்டோம், சூப்பர் சாங்கு, ரொம்ப நல்லா இருக்கே. அது நெப்போலியன் வந்து நடக்க முடியாது. இதில் அவரை வச்சு என்ன பண்ணுறது, யாரோ ஒரு பொண்ணு ஆட வச்சு சாங்கு இதாயிருமோன்ட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சாங் நல்ல சாங்கு வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்ட்டு சிம்ரனை ஆட வச்சோம் பெஸ்ட்டாக. இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் போச்சு. அதனால் பல வகையில் அவர் ஹீரோ எழில் சார். நான் அவரை பார்க்கும்போதெல்லாம் ஒரு டைரக்டரை பார்க்க மாட்டேன், வியப்பாக பார்ப்பேன். நான் துள்ளாமலும் துள்ளும் படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இவர் ஆளை பார்த்தா டைரக்டராக தெரியாது, ரொம்ப சாஃப்டாக இருப்பேன். இவர் தான் துள்ளாமல் துள்ள பண்ணாரா அப்படின்னு ஆச்சரியம் பார்க்குறது. இப்போ தொடர்ந்து காமெடி படம் பார்க்குறோம்ல, வேலைன்னு வந்துட்ட வெள்ளைக்காரன், தேசிங்கு ராஜா, அப்பவும் பார்ப்பேன் இவர்களாம் இப்படி காமெடி பண்ணுறாரு அப்படின்ட்டு. எல்லாமே அதிசயமான இயக்குனர். டோட்டலாக எல்லாரும் பேசும்போது ஒன்று ஒன்று புரிஞ்சு வச்சு டோட்டலாக இவர் எனக்கு ஆப்போசிட். ஏன்னா என்னதில் ஸ்கிரிப்டில் தவிர யாரும் பேச மாட்டேன், விட மாட்டேன் மேக்ஸிமம். இவர் இஷ்டத்துக்கு விட்டுருக்காரு. இதில் ஒன்று எதிரும் புதிரும், இது எதிரும் புதிருமா இருக்கும். தேசிங்கு ராஜா டூ மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much sir.
நானே பேசுகிறேன். இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அத்தனை பேரும் ஏதோ ஒரு வகையில் இந்த படத்தில் ஏதோ ஒரு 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 பார்ட்டை பண்ணியிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியுது. ஸோ அதை தான் உங்களோட அன்பா இவ்வளோ நேரம் வந்து இந்த விழா அருமையாக பார்த்துருக்கீங்க. அதுக்கு அதுக்கப்புறம் இந்த விழாவுக்காக நான் கூப்பிட்ட உடனே வந்த பெப்சி தலைவர் செல்வமணி சார் அவர்களுக்கும், இயக்குநர் சங்க தலைவர் உதயகுமார் சார் அவர்களுக்கும், செக்ரட்டரி பேரரசு அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர் இந்த விழாவுக்கு வந்திருக்கிறீங்க. இந்த படத்தில் நடித்த அத்தனை ஆர்டிஸ்ட்டுமே இந்த விழாவுக்கு வந்திருந்தது வந்து ரொம்ப வந்து பெரிய விஷயம்.
படத்தில் நடிக்கும்போது ஒத்துழைப்பு கொடுத்தது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே நீங்கள் வந்திருந்தது தான் வந்து இந்த ஃபங்க்ஷனோட வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்துச்சு. இது எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணமாக இருந்தது தயாரிப்பாளர் அவர்கள் தான். ஏன்னா ஒரு படத்தை ப பண்ணோம், முடிஞ்சிச்சு, இதை எப்படி ரிலீஸ் பண்ணாலும் அவருக்கு வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஒரு காமெடி படத்துக்கான ஒரு விஷயம் வந்துடும். பட் அது இல்லாமல் அந்த படத்தை நேசித்து நான் வந்து விட்டுட்டு அடுத்த ஸ்கிரிப்டுக்கு போயிட்டேன் நான். பட் வந்து சார் வந்து இந்த இந்த படத்துலேயே கிடக்கிறார். ப்ரொடியூசர் வந்து எங்கேயுமே போகிறது கிடையாது. என்ன நடக்குதுன்னு சொன்னால் எனக்கே பயமாக இருக்கும். எடிட்டிங்கு, ட்ரைலரு, டீசரு, இது எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. பட் நல்லா பண்ணியிருக்காங்க, நல்ல குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. முருகன் இருந்தார் கூட. ஸோ அவர் அந்த அந்த ஒரு சினிமாவை நேசிக்கிறவங்க தான் வந்து இது வந்து பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர் எனக்கு கிடச்சிருக்காரு. அவர் தொடர்ந்து இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கணும், நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
இந்த தருணத்துல தயாரிப்பாளர் அவர்களை மேடைக்கு கூப்பிட்டுடலாமா சார்?
ஆ கண்டிப்பாக சார், ஒன்று சார்
என்என்டி கிரியேஷன்ஸ் தயாரிப்பாளர் திரு ரவிச்சந்திரன் சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசிடுறீங்களா? ஒரு அற்புதமான தயாரிப்பாளர் தமிழ் இண்டஸ்ட்ரி கிடைச்சிருக்கிறாரு. இன்னும் வந்து ஸ்டாண்ட் பண்ணணும், நல்ல நிறைய படங்கள் பண்ணணும்னு வாழ்த்துக்கிறேன். மற்றும் இந்த படத்தில் வந்து படத்தோட ஹீரோ விமல் சாரை பற்றி நான் பேசி ஆகணும். ஏன்னா வந்து என்னுடைய தேசிங்கராஜா படத்தோட வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது வந்து விமல்ஜி. இந்த படத்தோட வெற்றிக்கும் அவர் தான் காரணமாக இருப்பார். ஏன் அப்படின்னா இவ்வளோ இந்த படத்தில் வந்த ஆர்டிஸ்டோட அதிகமான இவ்வளோ இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை வச்சு நான் படம் பண்ணதே கிடையாது. ஸோ ஏன்னா சின்ன சின்ன கேரக்டருக்கு கூட ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டை போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணேன். ஏன்னா எங்கேயுமே வந்து காமெடி வந்து இது வந்துடக்கூடாது. ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டை போட்டு இல்லை புதுசாக போட்டு பண்ணி அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் இருந்தது. இது பேட்டர்னே வேறு மாதிரி இருக்கும். இந்த ஸ்கிரிப்டோட ஸ்க்ரீன் பிளேயே பேட்டர்னே வேறு மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு மின்னல் மாதிரி போகக்கூடிய ஒரு ஸ்க்ரீன் பிளே இது இருந்துச்சு இருந்தது. ஏன்னா இவ்வளோ ஆர்டிஸ்ட்டு ஒரு காமெடி சிரித்து முடிஞ்சு வித்யாசாகர் சொன்னது ரொம்ப கரெக்டான விஷயம். கேப்பே இல்லாமல் காமெடி. ஸோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கட்டிங் வந்திருக்கு இந்த படத்தில், வேற வழி இல்லை, அவ்வளோதான். ஏன்னா வந்து வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சிரிச்சிங்கன்னா ரசிங்கன்னா போயிட்டே இருப்பீங்க, அவ்வளோ ஸ்பீடாக இருக்கும் இந்த படம். அந்த மாதிரி வந்து இதில் காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ எல்லா காமெடி ஆர்டிஸ்ட்டையும் ரவி மரியா, புகழ், சாம்ஸ்ஜி, ரோபோ, திருமா எந்திரிக்கிறாப்ல, சிங்கப்புலி சிங்கப்புலி, நிறைய நிறைய ஏகப்பட்ட பேர் சாதனா வந்திருக்கிறாங்க, மதுரையிலேருந்து வந்திருக்கிறாங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆர்டிஸ்ட் வந்து மூணு பேர், அம்மாக்கள் மூணு பேர். அவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு ஒரு ஒருத்தரும் இந்த படத்துக்காக வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. மெயினாக வந்து இந்த விழாவோட நாயகன்னு சொன்னோம்னா வித்யாசாகர் சார் தான். நான் வந்து பூவெல்லாம் முன்வாசத்துக்கு அப்புறம் வந்து நான் வந்து வித்யாசாகர் கூட நான் சேர்றேன்.
அது வந்து ரொம்ப இமீடியட்டாக மூணாவது படமே பண்ணதுனால எனக்கு மியூசிக் ப்ரீ மியூசிக் பற்றி பேசவே தெரியாது. பட் அப்போ ரொம்ப மெச்சூர்டாக இருப்பேன். சார் போனால் ஏதோ சாங் நல்லா பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் வந்தேன். சாரோட கெப்பாசிட்டி என்ன, சார் என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ இப்போ போய் உட்காந்து பார்க்கும்போது தான் எனக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு. ரொம்ப சாலிடாக இதை மாத்துறாரு, லிரிக்ஸை கூப்பிட்டு அதை மாத்துறாரு, எல்லாமே பண்றாரு. இந்த எழில்கிற பேருக்கு ஒரு நெடில்ல ஒரு வேறு நெடில்ல ஒரு வார்த்தை வேணும் வார்த்தை வேணும்னு விவேக்கை போட்டு டார்ச்சர் பண்ணி அவன் எழில்னு சொல்லிட்டான். அப்படிதான் வந்தது. நெடில்ல ஒரு வார்த்தை கிடைக்கல அவருக்கு. அவன் உட்காந்து கம்போஸ் பண்ணுவது நெடில்ல பிடிங்க நெடில்ல பிடிங்க. ஸோ அவ்வளோ பர்ஃபெக்ஷன், அவ்வளோ விஷயம் கேதர் பண்றாரு. மியூசிக்னா என்ன அப்படிங்கிறது வந்து இது வேற ஒரு உலகமா இருக்கு. அவர்கிட்ட இருக்கிற விஷயம் ரொம்ப எளிமையா எனக்கு பண்ணி கொடுத்தாரு. அந்த அஞ்சு சாங் ஹிட் பண்ணி கொடுத்தாரு. எப்படி பண்ணாரு எப்படி பண்ணாருன்னு எனக்கு தெரியவே தெரியல. ரொம்ப சாதாரண அசால்ட்டா பண்ணி கொடுத்தாரு. Thank you sir, thank you sir. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னா அதுக்கு வித்யா சார் தான் மிக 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 முக்கியமான ஒரு காரணம்.
சார் சார் பத்தி பேசிட்டு இருக்கும்போது நம்ம க்ரூவையும் கூப்பிட்டுட்டு இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணிடலாமா?
சார் வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, ஆ வர சொல்லுங்க.
நிச்சயமாக. ஆஹ் ந- நமக்கு விழாவின் நாயகர் திரு வித்யாசாகர் சார்.
ஆ இல்லை இல்லை.